ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. இப்பிரபஞ்சத்தில் சத்தமெல்லாம் அமைதியிலிருந்து தொடங்குவதால் எனக்கு அமைதியாக இருக்க பிடிக்கிறது. அசைவெல்லாம் அசைவற்ற நிலையிலிருந்து அசைவதால் அசையாமல் இருக்க பிடிக்கிறது. இறைவனை அடைய தவத்தில் என்ன வழி என்று என் மனம் கேட்க, இறைவனிடம் காட்ட அன்பு மட்டும்தான் இருக்கிறது என்று அன்பை மட்டும் காட்டும்போது இறைவன், மனிதர்களே அன்பை காட்டும்போது இறைவன் God is love, love is God இல்லை, காட் is லவ்ன்னும் போது அன்பே கடவுளாக இருக்கும்போது அன்பு நிச்சயம் அவர் தவத்தில் காட்டிட்டு தான் இருக்காங்க. இவர்கள்லாம் ஒரு ஆளாக இவர்கள் பின்னாடி போகிறாயே என்று இகலோகத்தில் ஏளனமாக பார்த்தவர்கள் இருக்கிறார், என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களாம் இப்போ அப்படி கேட்கும்போது நீங்கள் மட்டும்தான் எனக்கு ஆளாக தெரியுறீங்க. பிடிச்சதே புளியங்கொம்புன்னு நினைக்கும் போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். புளியங்கொம்பை பிடிச்சவங்க அறந்து விழ மாட்டாங்க, ஏற்றி தான் விடுவாங்க. சிவமே ஆசானாக கிடைக்கும் போது அதோட சந்தோஷம் என்னன்னு. எவ்வளோ புண்ணியம் பண்ணவங்க இருக்காங்க நாட்டில், நாங்களாம் அவ்வளோ புண்ணியம் பண்ணவங்களாம் ஒன்றும் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு இது மாதிரி ஒரு நிலை கிடச்சது எங்களுக்கு சந்தோஷமாக.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனை நினைக்கும் போது அது ஏன்னு தெரியல, அழ வருது. அவர் என்கிட்ட ரொம்பலாம் கூட பேசலை. நீங்கள் அவர் சித்தன் சொல்லும் போது கூட எனக்கு அந்தளவுக்கு ஏற்றுக்க முடியல. ஆனாலும் நீங்கள் சொன்னீங்களே, எங்களை பார்க்க பார்க்க பிடிக்கும், எங்களை கேட்க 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 தோணுன்ட்டு. அது மாதிரி உங்களை கேட்க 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 தோணுது, உங்களை பார்க்க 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 பிடிக்கும். அதனால் எனக்கு இப்போது ஞானவினா மனசில் தோணுது சாமி. அதாவது வந்து பிறப்பு இறப்பு இது எதுவுமே இறைவனோட இருட்டு அறையில் தான் நடக்குது. இது வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்க, யாருக்குமே புரிஞ்சிக்க தெரியல. எனக்கும் அதில் நிறைய சந்தேகம் இருக்குது.
நிறைய பேர் சொல்கிறாங்க பிறவி தொடருதுன்றதெல்லாம் போய், பிறவி தொடர்னே இருந்தால் ஜனத்தொகை ஒரே மாதிரி தானே இருக்கணும், ஏன் ஜனத்தொகை கூடிகிட்டே இருக்குது? அது போய் ஒரு மரத்தில் போடுற விதை அந்த மரம் ஃபுல்லாக காயாக பிடிச்சி விதைகள் உருவாகுது, அது மாதிரி தான் வந்து ஆன்மாக்கள் உருவாகிட்டே இருக்குது, ஒரே ஆன்மாவே பிறப்பெடுக்கிறதில்லைன்ற மாதிரி வாதிடுறாங்க. இது எப்படி சாமி இந்த பிறப்பு இறப்பு இது குழப்பமாக இருக்குது. இது எப்படி இந்த சுழற்சி நடந்துகிட்டே இருக்குது? இது உடனே உடனே பிறப்பு கொடுக்கப்படுதா, இல்லை ஒரு யுகம் கூட காக்க வைக்கப்படுதா?
ம் ம்
அதனால தான் எங்களுக்கு புரிய மாட்டேங்குது எதுவுமே.
ம் விடை வருகின்றது, வினாவிற்குள் விடை வருகின்றது. ம்
அப்போ இந்த பூலோகத்தில் இருக்கவங்க எல்லாருமே பழைய விஷயங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோமா?
ம்
ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு தான் பலன் அனுபவிச்சு இருக்கோமா? ஏற்கனவே ஓடின திரைப்படம் தான் விளைவாக வருதா? அடுத்த அடி எடுத்து வைக்கும் போது அங்கே முள் இருக்கணுமா மலர் இருக்கணுமான்றது எது நிர்ணயிக்குது? இது மாதிரி பல கேள்விகள்.
தொடக்கம் அந்த இகலோக திரைப்படத்தில் உரைக்கின்றவாறு பேஸ்மட்டம் நல்லா இருக்கு, பில்டிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. தொடக்கம் அற்புதமான அமைதி நிலையிலிருந்து துவங்கி சிவசபை ஆசானை ஏற்று, சிவசபையை ஏற்று, சித்த நிலை எதுவென்று ஏற்று, ஞான நிலை நோக்கி அற்புதமான நிலைதனில் சென்று அமர்ந்து கொண்டு மறுபடியும் பாலக நிலைக்கு வந்து விட்டாய் சித்தா சீடனே. <laughs> உயர் நிலை உச்ச நிலைக்குள் அகத்தியனை இழுத்துச் சென்றாய். ஆனந்த கண்ணீர் உமக்குள்ளிருந்து பெருக்கெடுக்கின்றவாறு எமக்கும் எடுத்தது நின்று விட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இவ்வினாக்கள் எல்லாம் எவருக்குள்ளிருந்து வருகின்றது? உனக்குள்ளிருந்து வருகின்றதா? அல்ல, உரைப்பவர்கள் கூறுகின்ற வார்த்தைகளுக்குள்ளிருந்து வருகின்றது.
அதுக்கு பதில் தெரியல, சொல்ல தெரியல.
தேவையில்லை, பதில் கூற வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை நீ உணர்ந்து சிவசபையை ஆசானை உணர்ந்து கொண்டு இங்கு கூறுவது உண்மை என்று ஏற்றுக்கொண்ட பின் சந்தேகம் தேவையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செவிகளை கண்களை உன் காதுகளையும் கண்களையும் மூடிவிட்டு உன் பயணம் இகலோகத்தில் நடந்து கொண்டிருந்த பொழுதும் உனது பயணம் சிவசபையிலிருந்து அற்புதமான பரலோக நிலை நோக்கிய பயணம் எனில் பரலோகத்திற்கு செல்வது அல்ல, இகலோகத்தில் வாழுகின்ற பொழுதே அற்புதமான நிலையை அடைகின்ற நிலை நோக்கிய பயணத்தில் உச்சத்தை நோக்கி செல்கின்ற பொழுது பின் சருக்கள் எதற்கு என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். யா அவ்வினாக்கள் எல்லாம் கேட்பவர்கள் இங்கு வரட்டும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உமக்குள் இல்லையே அவ்வினா. ஐயம் அச்சம், செல்லும் பாதை சரிதானா? சித்த சபை ஆசான் கூறுவது சரிதானா? ஞானத்தை சொல்லிக் கொடுக்கின்றார்கள், அந்த ஞானம் உண்மைதானா? பிறப்பு இறப்பு மீண்டும் பிறந்தால் இவ்விடத்தில் அதிக மக்கள் தொகைதானே இருக்க வேண்டும்.
இல்லை கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல தெரியல. தர்க்கம் பண்ணும்.
நீர் கடைசியில் உரைத்தாய் அல்லவா, ஒரு மானிட பிறவியாக பிறந்து இன்னொரு மானிட பிறப்பு எடுப்பதற்கு இடையில் எத்துணை பிறவிகள் இருக்கின்றன என்பதை உம்மாலும் கணக்கிட முடியாது, எம்மாலும் கணக்கிட இயலாது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அவனவன் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு அத்தகைய ஜென்மத்தில் ஆற்றுகின்ற பாவ புண்ணியத்திற்கு ஏற்றவாறு ஜீவராசிகளாக பிறப்பான் என்பது உண்மை. இதனை ஏற்றுக்கொள்பவனுக்குத்தான் இச்சபையில் இடம், இறை ஞானத்தில் இடம். இறை ஞானத்தை நோக்கிய பயணம் மேற்கொள்கின்றானெனில் இவையெல்லாம் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் அவன் யாம் உரைத்தவாறு இவனுக்கு மாற்றென்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக பிறவி உண்டு, பிறவி உண்டு, மானிட பிறவி. அவள் உரைத்தாளே அற்புதமாக அதிகாலை வேளையில் உரைக்கின்ற அவ்வை ஆசி உரைக்கின்ற அவ்வை உரைத்தது போல், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதைவிட அரிது.
மானிடராய் பிறப்பது அரிது, அதனினும் அரிது, அதனினும் அரிது தவம் தியானம் பண்ற.
அது எப்பொழுது கிடைக்கும்? மானிட பிறவியில் தான் கிடைக்கும். அம்மானிட பிறவி கிடைத்திருப்பது மிக பேர் பெற்ற பிறவி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதில் தான் உணர்தல் நிலை, உணர்வு நிலை, ஞானம் என்றால் என்ன, நல்லது கெட்டது பாவம் புண்ணியத்தை தெரிகின்ற நிலை இம்மானிட பிறவிக்கு மட்டும்தான் உண்டு. இப்பிறவியில் இவன் ஆற்றுகின்ற அற்புதமான அத்தகைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளெல்லாம் ஒன்றாக இணைகின்றவாறு புண்ணிய தான தர்ம கைங்கரியங்களை ஆற்றுகின்ற பொழுது மீண்டும் பிறவி நிச்சயமாக இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கு அமர்ந்திருப்பார்கள் யாவரும் சிரஞ்சீவியாக சிவசபையில் வலம் வருவார்கள், சித்தனாக வலம் வருவார்கள், சிவமாக வலம் வருவார்கள் யாவரும். இது உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்றவன் தான் ஞானி. ஒரு இறை நிலை கொண்டு இறையை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக பிறவி உண்டு, பிறவி ஆன்மா அழிவதில்லை. உரைத்தானே, மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மானிடனை கொல்லவில்லை, மானிடன் ஆன்மாவை கொல்லவில்லை, உடலைத்தான் அழிக்கின்றாய் என்று உரைத்தான் அல்லவா? அது கூற்று பொய்யோ? பரந்தாமன் கூற்று பொய்யோ? கீதாசாரம் பொய்யோ? பொய்யென்று கூறுபவன் மானிடன் அல்ல என்று அகத்தியன் உரைத்து உமக்கு நல்ல ஆசி வழங்கி அற்புதமாக பல்லவ தேயத்திலிருந்து ஏற்புடைய சபை உயர் சபை இதுவென்று ஏற்று இதுபோன்று அற்புதமான ஒரு சிவகூரை தலத்தினை உமது தலத்தில் அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமான சச்சங்க விழாக்கள் கண்டு உம்மோடு இணைந்தோர்களை இறை சபையோடு இணைந்திருக்கின்ற அற்புதமான நிலையோடு உன் குடும்ப சகாக்களோடு வலம் வருகின்ற ஏற்றம் கொண்ட சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அமைதி நிலைக்குள் இருக்கின்ற அற்புதமான நிலையை உரைத்தாய். உள்ளுக்குள் இருந்த ஆனந்த கண்ணீர் அகத்திய ஆனந்தமாக, சிவமகா வாலை சித்த ஆனந்தமாக, சிவ ஆனந்தமாக, சச்சிதானந்தமாக வெளிவந்த கண்ணீரை கண்ட அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
இவ்வமைதிக்குள்தான் அற்புதமான ஆர்ப்பாட்ட நிலை கொண்ட யுகமாற்ற நிகழ்விற்குரிய படைதனை தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனுடைய வேல் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய வேல் செல்கின்ற இடமெல்லாம் உள்ளுக்குள் தாற்பயங்களை ஏற்படுத்துகின்றது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வேல் நிகழ்த்துகின்ற அவள் உரைத்தால் வரும் வேலுக்குரிய அற்புதமான விழாவின் தொடக்க விழாக்கள் என்று ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சம்ஹார வேல் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது, சுழன்று கொண்டிருக்கின்றது. எதற்கெனில் வேல் பகிர்வு விழாவினுடைய அற்புதமான அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய மேன்மை, அதன் தன்மை, அதன் வடிவம், அதன் பிரம்மாண்டம், அதன் பிரபஞ்ச மகா பேராற்றல் கொண்ட யுகமாற்ற நிகழ்வு வடிவத்தினை உலகோர்க்கும் சீடர்களுக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அகத்தியன் கிட்டத்தட்ட 3 மாத காலத்திற்கு முன்பாகவே வேல் பகிர்வு விழாவின் முன்னோட்ட நிகழ்வினை ஏற்படுத்தி விட்டோம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இதுகாரும் இதுவரை எங்கும் நிகழாத ஒரு நிலை உணர்ந்து பாருங்கள். ஒரு சித்தன் உரைப்பான், விஸ்வாமித்திரன் சிவமகா வாலை சித்தனுடைய திருவுருவப்படம் இருக்கின்ற அத்தகைய படத்திற்கு கீழே அமர்ந்து பாருங்கள். அமர்ந்த கணம் ஒரு அதிர்வு ஏற்படவில்லை எனில் விஸ்வாமித்திரன் இடம்பெயர்ந்து விடுகின்றோம் என்று. உண்மையா இல்லையா?
ஓம் உண்மை.
அவ்வுண்மையை உணர்ந்த ஒருவனுக்குள் இருந்து இவ்வினா எழக்கூடாது. எவனும் எழுப்பட்டும் வினா உமக்குள் விடை, அவ்விடை சிவமகா வாலை சித்தன் தான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
சாமி, அப்புறம் இன்னொரு வினா. தவத்தில் வந்து அந்த அமைதி சுகத்தை, அந்த ஒன்றுமற்ற நிலையை உணர்கிறோம். அது வந்து சில மணி நேரங்கள் உள்ளுக்குள்ளேயே எப்பயுமே இருக்குது, உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அந்த நிலையோட இகலோகத்தில் பயணிக்கும் போது நாங்கள் எப்பவுமே விழிப்பாகவும் கலங்கமற்றும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த நிலையோடவே, அந்த ஈசத்துவத்தோடவே வாழ்க்கையை நடத்துறதுல எங்களுக்கு வந்து சில சமயம் சறுக்கல் இருக்குது. அதை போக்குறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் அறிவுரை மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அதே மாதிரி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஆசையில் வந்து புலிப்பாணி சித்தர் வந்து சொன்னார், நீங்கள் எல்லாரும் இறையை உணர்றீங்க, ஆனால் தக்க வைக்க உங்களுக்கு கடினமாக இருக்குது. அதுக்கு விடை வந்து சிவமகா வாலை சித்தரை வந்து நீங்கள் சூட்சுமத்தில் உணரும் போது உங்களுக்கு அதை தக்க வைக்கிறதுக்கான நிலையும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு விளக்கு, எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும், அது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் சாமி. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இகலோகமதில் பரலோக நிலையை உணர்கின்ற சபை, உணர்த்துகின்ற சபை என்று உரைக்கின்றோம். உண்மை. அத்தகைய வார்த்தை இரு வார்த்தைக்குள்ளும் நீர் உரைத்த, நீர் கூறிய வினவிய வினாக்குள் விடைகள் அகப்பட்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்பது சித்தனும் விஸ்வாமித்ரன் உள்ளிட்ட அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்களெல்லாம் உரைக்கின்றார்கள். இச்சபையை நாடி வருவோர்கள் இல் யோகிகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
எம் சபையை நாடி வருவோர்கள், எம்மை நாடி வருவோர்கள் உண்மையாய் ஊர்ஜிதமாய் சந்நியாசம் பொய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காவி நிற உடை அகத்தியன் எதற்காக உடுத்த வைத்து அழகு பார்க்கின்றோம்? இச்சபை நாடி வருகின்ற பொழுது, இச்சபையில் வந்து அமர்கின்ற பொழுதெனில் என் கண் முன்னால், சித்தன் கண் முன்னால், சிவத்தின் கண் முன்னால் அமர்ந்திருக்கின்ற பொழுது அற்புதமான அத்தகைய தூய ஆற்றல் பெற்ற அருள் நிலை கொண்ட வண்ணங்கள் கண்களில் படுகின்ற பொழுது கணங்கள் மகிழ்ச்சி அடைகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மகிழ்வு நிலைக்காகவே அத்தகைய நிறமே தவிர உள்ளுக்குள் தான் உண்மையான காவி இருக்கின்றது. எம் சீடர்களுக்கு இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நீர் உரைத்தவாறு இகலோகமதிலே நீர் பணியாற்றுகின்றவாறு அனைவரும் பணியாற்றுகின்றனர். வந்திருக்கின்ற யாவரும் இகலோகத்தில் அவரவர்களுக்குரிய ஒரு பணிகளை ஆற்றி தன்னுடைய மகள், மகவு, பேர குழந்தைகள், சொந்த பந்தங்கள், உறவாளர்கள், சகோதரர்களோடு உறவாடுகின்ற நிலைதான் உயர் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் யோக நிலை இல்லறத்திலிருந்து இல்லறத்தை நல்லறமாக பேணுகின்ற ஒருவன் தான் துறவரத்திற்கு தகுதியாகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லறமே துறவரம். நல் இல்லத்தை ஒருவன் நிர்வகிக்கின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்தை நிர்வகிக்கின்ற ஆற்றலை இதன் மூலம் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் அறம் எவ்வாறு பேணப்படுகின்றது? இல்லத்திற்குள் அன்பு மலர வேண்டும், அன்பு மலர வேண்டும். அதிகாரத்தன்மையும் ஒருவருக்கொருவர் வஞ்சிக்கின்ற தன்மை, ஏற்ற இறக்க தாழ்வு உயர்வு நிலை இல்லத்திற்குள்ளும் இருக்கக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் மனைவி, தன் குழந்தைகள், தன் சகோதரர்கள் யாவரோடும் ஒன்றாக ஒருவன் அவனுடைய பூர்வ ஜென்ம நிலைப்பாட்டு தொடர்பால் மாற்று நிலை கொண்டவனாக இருந்த பொழுதும் அவனைக் கண்டு இவன் உரைத்தவாறு அமைதியாக விலகி நின்று சற்றே பொறுமையோடு நம்பிக்கையோடு வலம் வந்து பாருங்கள், பிற்காலங்களில் காலங்கள் செல்ல செல்ல இதுவும் கடந்து போகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணையும் கடந்து செல்லும். உமது காலில் வந்து பிரபஞ்சம் தஞ்சமடையும். பிரபஞ்சம் எனில் உமை சார்ந்தோர்கள், உமது உறவாளர்கள், நீர் நடக்கின்ற நடை, நீர் போகின்ற பாதை, பயணம் தெளிவான நிலை என்று உமை நாடி வருவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலைதான் உயர்நிலை. இது இல்லறத்திற்குள் நீர் உரைத்தவாறு வெளி மாநிலங்கள் வெளிநகரங்களுக்கு செல்கின்ற பொழுது உள்ளுக்குள் அகத்திய நாமமும் சிவமகா வாலை சித்தன் நாமமும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அத்தகைய நாமமும் உள்ளுக்குள் நீர் உரைக்க வேண்டாம், உள்ளுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்றாலும் சிவசபையினுடைய ஆற்றல் உம்மோடு வளர்வரும் உரைத்தோமே அகத்தியன். ஒரு அருள் வளையம், ஒரு அருள் ஞான சித்த சிவ தவ வளையம் ஒவ்வொரு சீடனையும் சுழல் நிலை கொண்டு சுற்றி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வளையத்திற்குள் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். சித்தனின் கண் பார்வையில் தான் இருக்கின்றீர்கள். சூட்சமமாய் கண்டு கொண்டு இருக்கின்றான். உமது நாவிலிருந்து வரும் வார்த்தை, உமது சிந்தைக்குள் இருந்து எழுகின்ற சிந்தை நீர் நினைக்கின்ற நினைப்பு உமது இல்லத்தார்கள் நினைக்கின்ற நினைவலைகளுக்குள் சித்தன் கலந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் ஒரு உண்மையான வாழும் குருவிற்கும் ஒரு உண்மையான சீடனுக்கும் இருக்கக்கூடிய பிரபஞ்ச தொடர்பு என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தொடர்புக்குள் இருக்கின்ற பொழுது நீர் கலியுகத்தில் இல்லை, தர்மயுகத்தில் தான் இருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை, பிரபஞ்சத்தை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இவன் உரைத்தவாறு மடியில் கணமில்லை எனில் வழியில் பயமில்லை. கணம் என்றால் என்ன? இக்கணம் இல்லை எனில் எவனை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனையும் எளிதாக அடிமைப்படுத்தி விடலாம். எதன் மூலமாக? அன்பின் மூலமாக எளிதாக அடிமைப்படுத்தி விடலாம். அடிமைப்படுகின்ற காலங்கள் தாமதமாகலாம், அடிமையாவது நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீங்கள் எல்லாம் எதை கண்டு அடிமையாய் வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள்? அன்பு என்ற ஆயுதம், ஒற்றை சொல் ஆயுதத்திற்குத்தான் அடிமைப்பட்டு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது ஒரு சிறு நிலை கொண்ட இத்தகைய வளாகமாக இருந்த பொழுதும் இதுதான் தர்மயுகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்ற உரை இத்தகைய ஒளிபெருக்கி சாதன நிலைகளெல்லாம் அமர்ந்திருப்போர்களுக்காக அல்ல. இங்கு அமர்ந்து உரைத்தால் அங்கு கேட்கும் அகத்தியன் உரைத்தால் பல்வேறு காத மைல் தூரத்திற்கு அப்பால் பிரபஞ்சத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே இத்தகைய சாதன நிலைகளெல்லாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைக்கின்ற உரைக்குள் இருக்கக்கூடிய உண்மை நிலை, உயர் ஞான சிவசித்த நிலை எதுவென்று உணர்த்தி உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களை உலர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்குள் உளர உளர உங்கள் உணர்வு மேம்பட மேம்பட உயர் ஞானம் உங்களுக்குள் புகுந்து உத்தமமான நிலை கொண்ட மானிட மகோன்னத நிலையை கடந்து நீர் சித்தனாக வளம் வரச் செய்வதற்காகவே இத்துணை நிலைகளும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நோக்கி பயணத்தை மேற்கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இகலோகத்தில் வருகின்ற எத்தகைய இடர் இன்னல்களை கண்டு அஞ்ச வேண்டாம். இடர் இன்னல் உங்களை கண்ட அஞ்சு நடுங்கும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அகத்தியன் ஒரு சூட்சமத்தை உரைக்கின்றோம். இதுகாரும் உரைக்கின்ற சூட்சமமே. உண்மையில் அண்டை வீட்டார், தன்னுடைய சகோதர சகோதரிகள், தன் உறவாளர்கள் எவரேனும் கெடுதல் கேடு என்று ஒன்று நினைத்தால் ஒரு எல்முனை அளவு கூட அதை கண்டு அவர்களுக்கு எதுவும் நேராது, அவர்களுக்கு எதையும் நேர்ந்திட தம்மால் நேர்ந்திட விடக்கூடாது, அவர்களுக்கு எதிர்நிலை ஆற்றக்கூடாது என்று விலகிச் செல்லுங்கள். அப்பொழுது தெரியும் உயர் ஞானம் எது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுயர் ஞானம் உன்னுக்குள் உள்ளுக்குள் உனக்குள்ளிருந்து கிளர்ந்தெழுகின்ற நிலை இருக்கின்றதே, அந்நிலையை காண்பவன் அஞ்சி நடுங்குவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனெவன் பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற உண்மையான ஞானியர்களுக்கு, உண்மையான இறைநிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்ற மக்களுக்கு துரோகம் இழைக்க வேண்டும் என்று ஒருவன் நினைக்கின்றானோ, பிரபஞ்சம் கூட்டிச் சென்று விடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இதுகாரும் நடந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்திலும் பிரபஞ்ச மகா சபையிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் ஒன்றும் செய்யவில்லை, சிவமகா வாலை சித்தன் ஒன்றும் செய்யவில்லை, சித்தர்கள் எவரும் ஒன்றும் செய்யவில்லை. அவனால் அவனுக்கு நேர்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதை விதைத்தவன் அதைத்தான் அறுப்பான், விதை விதைத்தவன் விதைத்தான் அறுப்பான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அச்சமில்லா நிலை கொண்ட பயணமதை மேற்கொள்ளச் செய்கின்ற ஞான சபை நோக்கி வந்து அமர்ந்து நற்சீடராக வலம் வருவோர் யாவரையும் அழைத்து செல்கின்றது பிரபஞ்ச மகாசபை ஒவ்வொரு சந்துகளிலும் இந்து இடுக்குகளிலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் உமது கர்ம வினையின் காரணமாக சலன சஞ்சல சந்தேக நிலையின் காரணமாக விலகிச் செல்கின்ற பொழுது அருள் வளையம் சற்று விலகி நிற்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிதர்சனமாக நடந்தேறுகின்றது. சிவசபையோடு தொடர்பு எனில் சித்தனோடு தினமும் உரையாட வேண்டும் என்பது அவசியமில்லை, தினமும் வந்து சபையில் அமர்ந்திருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. எங்கு அமர்ந்திருந்தாலும் அகத்தியன் நாமம், சிவமகா வாலை சித்தன் நாமம், சபையின் நாமத்தை உரைத்து உள்ளுக்குள் நீர் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நீர் கண் மூடினாலும் உள்ளுக்குள் நாமங்கள் ஒலித்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் அசரீரியாக காண்கின்றார்கள், காட்சியாக காண்கின்றார்கள், அத்துணையும் சிவசூட்சம நூலின் மூலமாக என்று அகத்தியன் உரைத்து இகலோகத்தைக் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆசி கூறி அமர்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம.